Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகள், பல நீர்நிலைகளை அழிக்கப்பட்டு இது போன்ற ஒரு விமான நிலையம் கட்டப்படுவது என்பது முற்றிலுமாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்கள் விமான நிலையம் கட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் எவ்வளவோ ட்ரைலேண்ட் இருக்கு. அது போன்ற புஞ்சை நிலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் விவ அவங்க விவசாயமே செய்ய முடியாமல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எவ்வளவோ இருக்கிறது. இரண்டாவது, அந்த நீர்நிலைகள் வந்து பெரும்பாலும் இதனால் Chennai வெள்ளை வெள்ள, ஏன்னா இந்த தண்ணீரெல்லாம் எங்கு போகும் என்றால் அந்த நீர்நிலைகளை ஃபில் பண்ணி கடைசியில் Chennai செம்பரம்பாக்கம் வழியாக Chennai க்கு தான் வரும்.
கடலை நோக்கி
அப்போது Chennai க்கு தான் இன்னும் மிகப்பெரிய ஆபத்தை மேலும் உருவாக்குவதாகத்தான் வல்லுநர்கள் எல்லாருமே சுட்டி காண்பிக்கிறாங்க. எவ்வளவு எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனம் என்பதை தான் பார்க்கிறேன். இது இங்கேயா இருக்கட்டும், மேல்மாவில் நம்ம பார்த்தோம், விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டது. நீங்கள் பரந்தூரிலும் சரி மேல்மாவிலும் இந்த அரசாங்கம் கையாண்ட விதம், நீங்கள் பரந்தூரில் ஆரம்பத்திலிருந்தே யாராவது அங்கே போனாங்கனாலே ஏதோ வேறு ஒரு நாட்டுக்கு செல்வது போல காவல்துறையை அங்கு குவித்து யார் வரீங்க யார் போறீங்க என்ற அளவில் எப்படியெல்லாம் செக்கிங் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒன்று, நாங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் எங்கள் மீது வழக்கு போடுவது. உதாரணத்திற்கு இதுவரை இருபது இருபத்தோரு மான நஷ்ட வழக்குகள் வந்து ஆட்சியாளர்கள், அந்த ஒப்பந்ததாரர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து போட்டிருக்கிறாங்க.
சரி.
அதற்கு பிறகு ஒரு பதிமூன்று பொய் வழக்குகள் எஃப்ஐஆர்கள் போட்டாங்க. மிகவும் மோசமாக இருக்கிறது.
நடத்த நடத்தப்பட்ட.
இன்னைக்கு ஜகபர் அலி என்ற ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கிறார். சமீபத்தில் மதுரையில் ஞானசேகரன் என்ற ஒரு தம்பிக்கு அவர் அவரை போய் அடித்தே புதிய தலைமுறையில் ஒரு ஒரு டிவி சேனலில் அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு என்பதற்காக, குவாரியை பற்றி பேட்டி கொடுத்தார் என்பதற்காக அவரை அடித்தார்கள். அதனால தான் நாங்கள் வந்து எங்கே போனாலும் மக்களிடம் சொல்வது என்னவென்றால், நீங்கள் குழுவாக இயங்குங்கள். அது அறப்போர் இயக்கமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு இளைஞர் குழுவாக உங்கள் பகுதியில் இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் ஒரு குழுவாக இயங்கும் பொழுது இது போன்ற நேரடி தாக்குதல்களை.
வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் சந்திக்க இருப்பவர் தமிழக அறப்போர் இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவர் திரு ஜெயராம் அவர். நன்றி தோழர்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? அதானி பற்றி நாம் அதிகம் பேசினோம். இந்தியாவில் பல துறைமுகங்களும் விமான நிலையங்களும் தற்போது வரை அதானி நிறுவனத்திற்கு தாரை வார்க்கப்பட்டு வருகிறது. இன்றைக்கு Chennai யிலிருந்து அறுபது கிலோமீட்டரில் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களைச் சேர்ந்த பதிமூன்றிலிருந்து இருபது கிராமங்கள் பரந்தூர் புதிய விமான நிலைய திட்டம் என்கிற பரலால் அரசால் கையகப்படுத்தப்படுகிறது. அறப்போர் இயக்கம் ஊழலை மட்டும் அல்லாமல் நீர்நிலைகளை பாதுகாப்பை பற்றியும் பேசுகிறது. ஏனால் அது ஒரு எதிர்கால தலைமுறைக்கான தேவை என்பது அது நீரின்றி அமையாத உலகு. சொல்ல வருவது என்னவென்றால், ஏற்கனவே Chennai வெள்ள அபாயத்தில் இருக்கிற ஒரு நகரம். இதற்கு மேற்கு புறத்தில் பல நூறு நீர்நிலைகளை அடித்து ஒரு விமான நிலையம் கட்டப்படுமானால் எதிர்கால Chennai எப்படி இருக்கும், அதனுடைய ஆபத்து என பல வல்லுநர்கள், நடுநிலையாளர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அந்த திட்டத்தை பற்றி Arappor Iyakkam என்ன கருதுகிறது?
இல்லை, கண்டிப்பாக இந்த பரந்தூரில் நிலத்தை கையகப்படுத்துவது, அங்கு இருக்கக்கூடிய நீர்நிலைகள், பல நீர்நிலைகளை அழிக்கப்பட்டு இது போன்ற ஒரு விமான நிலையம் கட்டப்படுவது என்பது முற்றிலுமாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்று அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நீங்கள் விமான நிலையம் கட்ட வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் எவ்வளவோ ட்ரைலேண்ட் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
அது போன்ற புஞ்சை நிலங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் விவ அவங்க விவசாயமே செய்ய முடியாமல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எவ்வளவோ இருக்கிறது.
நிறைய இருக்கு. ஆமாம்,
அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்தில் ஒரு விமான நிலையம் வேண்டுமானால் நீங்கள் கட்டலாம். ஆனால் இவ்வளவு செழிப்பாக இருக்கக்கூடிய விவசாயம் செய்யக்கூடிய பகுதியிலும் நீர்நிலைகள் இவ்வளவு அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலும் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா, ஒன்று அந்த நேரடியாக அந்த மக்களுக்கும் பாதிப்பு, இரண்டாவது அந்த நீர்நிலைகள் வந்து பெரும்பாலும் இதனால் Chennai வெள்ளை வெள்ள, ஏன்னா இந்த தண்ணீரெல்லாம் எங்கு போகும் என்றால் அந்த நீர்நிலைகளை ஃபில் பண்ணி கடைசியில் Chennai செம்பரம்பாக்கம் வழியாக Chennai க்கு தான் வரும்.
கடலை நோக்கி. ஆமாம் ஆமாம்.
அப்போது Chennai க்கு தான் இன்னும் மிகப்பெரிய ஆபத்தை மேலும் உருவாக்குவதாகத்தான் வல்லுநர்கள் எல்லாருமே சுட்டி காண்பிக்கிறாங்க. அப்போ இது கண்டிப்பாக எதிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாகத்தான் நம்ம வந்து பார்க்கிறோம். அரசாங்கம் வந்து மக்களுடைய இது போன்ற எந்த பிரச்சனைகளையும் புரிந்து கொள்வதாக தெரியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம்.
Arappor Iyakkam வலியுறுத்தக்கூடிய பல அம்சங்களில் ஒரு வெளிப்படையான நிர்வாகம் என்பதும் ஒன்றாக இருக்கிறது. இந்த பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை பொறுத்தவரை அதை ஆய்வு செய்வதற்காகவும் கருத்துரைப்பதற்காகவும் முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி மச்சேந்திரநாதன் என்பவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவின் அறிக்கை இன்று வரை வெளியிடப்படவில்லை. அவ்வாறு வெளியிடுவது மறுக்கப்படுகிறது. அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது. இது பாதுகாப்பு ஒட்டிய பிரச்சனையை என்பதனால் இது பற்றி வெளியிட முடியாது. இரண்டாவது, தமிழகத்தினுடைய தொழில் சூழலை இது பின்னடைவுக்கு கொண்டு செல்லும் என்பதனால் நாங்கள் வெளியிடலைன்றாங்க. ஒரு பெருந்திட்டத்தை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகள், அதனுடைய பின் விளைவுகள் என்ன என்பதற்காக அமைக்கப்பட்ட ஒரு குழுவினுடைய அறிக்கை வெளியிடாமலேயே நேற்றைக்கு முன்தினம் அதே பரந்தூர் பகுதியில் ஒரு இருபத்தைந்து விவசாயிகளின் நிலங்கள் கையகப்படுத்தப்படுகிறது. இது ஒரு நேர்மையான அரசாங்கம்னு நம்ம சொல்லலாமா?
அதான் இது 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 எவ்வளவு எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனம் என்பது தான் பார்க்கிறேன். இது இங்கேயா இருக்கட்டும், மேல்மாவில் நம்ம பார்த்தோம், விவசாயிகள் மீது குண்டாஸ் போடப்பட்டது.
ஆமாம்.
நீங்கள் பரந்தூரிலும் சரி மேல்மாவிலும் இந்த அரசாங்கம் கையாண்ட விதம், நீங்கள் பரந்தூரில் ஆரம்பத்திலிருந்தே யாராவது அங்கே போனாங்கனாலே ஏதோ வேறு ஒரு நாட்டுக்கு செல்வது போல காவல்துறையை அங்கு குவித்து யார் வரீங்க யார் போறீங்க என்ற அளவில் எப்படியெல்லாம் செக்கிங் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்.
மேல்மாவிலும் அதே போன்ற இப்போ கையகப்படுத்தக்கூடிய வேலையை வந்து அரசாங்கம் துவங்கி இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பெரிய அளவில் போராடினாங்க,
நில அடு நில எடுப்பு அலுவலகத்துக்குள்ளேயே விவசாயிகள் புகுந்து மூன்று நாள்கள் வரை அந்த அலுவலகத்திலேயே தங்கியிருந்தாங்க. அரசாங்க ஆமாம்
உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க. அப்படி இருந்தும் கூட இந்த அரசு வந்து விவசாயிகளுடைய பிரச்சனைகளுக்கு செவிசாய்ப்பதாக தெரியலை. அவர்கள் வந்து மேலும் மேலும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது போன்ற பெரிய திட்டங்கள் என்பது பெரிய பணமாக பார்க்கிறாங்க. இது வெறும் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமாக மட்டும் அவர்கள் பார்ப்பதாக நான் பார்க்கல. ஏன்னா ஈவன் சிப்காட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இந்த மேல்மா மாதிரி இடங்கள்ல சிப்காட்டே வந்து எடுக்கக்கூடியதே வந்து ஏற்கனவே அமைத்த சிப்காட்டிலேயே இன்னும் இண்டஸ்ட்ரீஸ் வந்து வரவில்லை என்கிறார்கள்.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ எதற்காக வந்து இந்த நிலங்கள் எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. இப்போ பரந்தூரில் வந்து நீங்கள் வந்து தொழில் இது போன்ற விஷயங்களை சொல்கிறீர்கள் என்றால், ஏன் பாதிப்பு இல்லாத பகுதியோ இல்லை பாதிப்பு மிக குறைவாக உள்ள ஒரு பகுதியிலேயோ நீங்கள் வந்து எடுக்கலாம்.
ஆமாம்
ஆனால் இங்கு அவ்வளவு பாதிப்புகளை பற்றி அனைவரும் கூறியிருக்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் அவங்க நாங்கள் வெளியில கூட விடமாட்டோம் அப்படின்ற சொல்கிற அளவில் பண்ணுறாங்க அப்படின்னா, இன்று அரசு முடிவு செய்து விட்டார்கள். எவ்வளவு யார் என்ன எதிர்ப்பு செய்தாலும் நாங்கள் இதை செய்தே தீர்வோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மாநில அரசு வந்துவிட்டது என்பதுதான் இதோடைய அர்த்தம்.
ஆஹா.
அப்போ இதை வந்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து எதிர்த்து வராங்க. அதை வந்து அந்த மக்கள் இயக்கமாக அது போராடுவதன் மூலமாகத்தான் இது போன்ற விஷயங்களை செய்ய முடியும். ஆனால் இதில் ஒரு கான்ஃப்ளிக்ட் எப்பவுமே லேண்ட் அக்விசிஷன் ஒரு பெரிய கான்ஃப்ளிக்ட் ஏன்னா ஒரு சாரார் வந்து நிலத்தை கொடுத்துருவாங்க, ஒரு சாரார் வந்து நிலத்தை கொடுக்காமல் எதிர்ப்பார்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வலு எந்த அளவிற்கு வலுவாக அவர்களால் கட்டமைத்து அந்த இயக்கத்தை வந்து அவர்கள் ஸ்ட்ராங்காக அதை எதிர்க்க முடியுது அப்படிங்கிறது தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகுதா இல்லையா என்பதை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக.
ஓஹோ. இன்றைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் பெரும்பாலும் சட்டவிரோத கும்பல்களின் துணையோடு தான் தங்களது ஆட்சி அதிகாரத்தை தொடங்கி நடத்தி வருகிறார்கள். அது எந்த அரசாமா அரசாங்கமாக இருந்தாலும் ஒரு நேர்மையற்ற முறையில் செயல்படுகிற ஒரு கவுன்சிலரை கேள்வி கேட்பது கூட இங்கு அரிதாக இருக்கிறது. மிகவும் பாதுகாப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இந்த நிலையில் மிக வலுவான ஆட்சி அதிகாரத்தை கொண்டவர்களையும் வலுவான பண முதலைகளை எதிர்த்தும் ஒரு ஒரு வன்முறையற்ற போரை நடத்தி வருகிறீர்கள். உங்களுக்கு சுய பாதுகாப்பு மீது எப்போதும் கேள்விக்குறியாக ஏதேனும் எதிர்வினை நடக்கிறதா?
எங்கள் மீது பலவிதமான எதிர்ப்புகள் வந்து பல வகையில் வந்திருக்கு. ஒன்று, எங் நாங்கள் பேசக்கூடிய விஷயங்களில் எங்கள் மீது வழக்கு போடுவது.
ஆஹா.
அது உதாரணத்திற்கு இதுவரை இருபது இருபத்தோரு மான நஷ்ட வழக்குகள் வந்து ஆட்சியாளர்கள், அந்த ஒப்பந்ததாரர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து போட்டிருக்கிறாங்க.
சரி. ஆஹா.
அதற்கு பிறகு ஒரு பதிமூன்று பொய் வழக்குகள், எஃப்ஐஆர்கள் போட்டாங்க.
ஆஹா. ஆஹா.
அதற்கு பிறகு இது எதுவும் நாங்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுக்கு மண்டபங்களை போய் அங்கு கொடுக்காமல் இருப்பது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் பல இந்த மாதிரி பல வழிகளை வந்து பல நேரங்களில் ஒவ்வொரு நேரத்திலும் கையாண்டிருக்கிறார்கள். நேரடியாக என்னிடம் வந்து யாரும் இதுவரை வந்து நான் உன்னை கொன்று விடுவேன் என்று யாரும் மிரட்டவில்லை.
ஓ, சரி சரி.
நான் அதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு வந்து தனிநபர்களாக பலர் இயங்கும் பொழுது அது போன்று மிரட்டுவது ரொம்ப எளிதாக உள்ளது. ஆனால் ஒரு இயக்கமாக இயங்கும் பொழுது அதை அதை மீறி வர முடியும் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
தமிழகத்தில் இந்த ஆபத்தை கனிம வள கொள்ளைக்கு எதிராக இயங்குகிற தனிநபர்கள் மீது மிகவும் நடத்த நடத்தப்படுது.
இன்னைக்கு மிகவும் மோசமாக இருக்கிறது. இன்னைக்கு ஜகபர் அலி என்ற ஒரு நபர் கொல்லப்பட்டிருக்கிறார். சமீபத்தில் மதுரையில் ஞானசேகரன் என்ற ஒரு தம்பிக்கு அவர் அவரை போய் அடித்தே புதிய தலைமுறையில் ஒரு ஒரு டிவி சேனலில் அவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு என்பதற்காக, குவாரியை பற்றி பேட்டி கொடுத்தார் என்பதற்காக அவரை அடித்தார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கான ஒரு பாதுகாப்பை வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கி காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதில் கூட அவ்வளவு இழுத்தடிப்பு செய்தது.
ஓஹோ.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அதனால தான் நாங்கள் வந்து எங்கே போனாலும் மக்களிடம் சொல்வது என்னவென்றால், நீங்கள் குழுவாக இயங்குங்கள். அது Arappor இயக்கமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு இளைஞர் குழுவாக உங்கள் பகுதியில் இருக்கலாம். ஏதோ ஒரு வழியில் ஒரு குழுவாக இயங்கும் பொழுது இது போன்ற நேரடி தாக்குதல்களை சமாளிக்கக்கூடிய வழிவகை ஏற்படும்.
சரி.
அவர்களும் ஒரு குழுவாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி நேரடியான மிரட்டல் விடுவதற்கான வாய்ப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் குறையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆஹா. ஆஹா.
இன்றைக்கி யாராவது எங்களிடம் வந்து பேசணும் அப்படின்னா கூட நாங்கள் பேச மாட்டோம். இப்போ வந்து இந்த இந்த கிறிஸ்டி போன்ற ஊழல்கள் செய்யும் பொழுது கூட பல வழியில் அவர் வந்து எங்களை சந்திக்க வேண்டும் என்று முயற்சி செய்தார்.
ஆஹா.
அப்போ நாங்கள் சொல்வது என்னென்னா, எங்களை சந்திக்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. நீங்கள் நேரடியாக போய் லஞ்ச ஒழிப்புத்துறை கூப்பிடும்போது அவர்களிடம் போய் உங்கள் விளக்கங்களை சொல்லிக்கோங்க.
ஆ.
எங்களிடம் பேசுவதற்கு உங்களுக்கு அப்படி ஏதாவது எங்களுக்கு தகவல் சொல்ல வேண்டும் என்றால் எங்களோட இமெயில் ஐடி இருக்குது, contact at Arappor dot O R G.
ஆ.
அதில் உங்களுடைய நியாயத்தை நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் இமெயில் வாயிலாக அனுப்புங்கள் என்று சொன்னார்.
சரி.
ஆனால் நாங்கள் நாம் அந்த விண்டோவையே ஓப்பன் பண்ணுறது கிடையாது, சந்திக்கக்கூடியதோ இல்லை மிரட்டுவதற்கான வாய்ப்பை. ஸோ அது அது ஒரு அது அதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் இந்த இயக்கமாக இயங்குவது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹா.
அது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம் மற்றவர்களுக்கு. ஸோ அதனால் இந்த பொய் வழக்குகள் மற்ற விஷயங்கள்லாம் நடக்கும் பொழுது அப்பொழுது அது நிறைய நம்மளுடைய நேரத்தை அதை நோக்கி செலவிடுவதற்கான ஒரு வழியை, ஒரு விஷயமா மாறிடுது. ஏன்னா அவங்களுடைய தேவையே என்னன்னா, நம்ம வந்து இந்த ஊழலை பற்றி பேசாமல் நம்ம இதுக்கு பின்னாடி ஓட்டிகிட்டு இருப்போம். அவங்க நம்ம போட்ட கேஸை பார்க்கறது, ட்ரையலுக்கு கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரிக்கு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய முயற்சி செய்தார்கள். ஆனால் ஒன்று சொல்லணும்னா, நம்ம இந்த மாதிரி நல்ல ஒர்க்கு செய்யும் பொழுது, ஒரு ஒரு ஒர்க் எடுத்து நம்ம நல்லது செய்யணும்னு நாம் நினைக்கும் போது ஒவ்வொரு துறையிலையும் இது போன்ற நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க.
ஆமாம்.
நல்ல வழக்கறிஞர்கள் எங்களுக்காக வந்து நான் நான் இலவசமாக நாங்கள் வாதாடுகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் நிறைய முயற்சி எடுத்து வாதாடி இன்னைக்கு பல வழக்குகள், இருபத்தோரு மான நஷ்ட வழக்குகள் பதினேழு மான நஷ்ட வழக்குகள் வெற்றி வின் பண்ணிட்டோம்.
ஓஹோ. ஆ ஆ
நான்கு வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கு. பதிமூன்று வழக்குகளையும் பொய் வழக்குகளையும் குவாஷ் பண்ணியிருக்கிறாங்க நீதிமன்றத்தில். அப்போ இது போன்ற நல்லவர்கள் ஒவ்வொரு துறையிலும் இருக்கிறாங்க, அரசுக்குள் இருக்கிறாங்க, மக்கள் மத்தியில் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையிலும் நீ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வழக்கறிஞர்கள், அந்த நல்ல வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அப்போது இதெல்லாம் நாம் என்ன காட்டுது அப்படின்னா, நம்ம ஒரு பாசிட்டிவாக இந்த சமூகத்தை மாற்ற முடியும், நல்லவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, நாம் சும்மா இருப்பது தான். நம்ம வந்து நல்லவர்கள் எல்லாம் யாரோ ஒருவர் செய்வார், யாரோ ஒருவர் வந்து இந்த வேலைகளை செய்வாங்க, மாற்றுவாங்க, யாரோ ஒரு சூப்பர் ஹீரோ வந்து மாற்றுவார்னு அப்படின்னு நம்ம உட்காராம நாம் தொடர்ந்து அதற்கான முயற்சிகளை தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம்.
உங்கள் பணி சிறக்க வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.